தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 12வது அதிகாரம் நடுநிலைமை 116வது குறள். கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீர் அல்ல செயின். இந்த குறளின் விளக்கம்: தன் நெஞ்சம் நடுநிலை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகிறேன் என்று ஒருவன் அறிய வேண்டும். அதாவது அவனோட நெஞ்சத்திலிருந்து நடுநிலை தவறி நிற்கிறேன் அப்படின்னா, நடுநிலை தவறி நீதி தவறி ஒருத்தர் வந்து நிற்கிறாரு அப்படின்னா அவர் வாழ்க்கையில் கெட்டு போகிறார் அப்படின்னு அர்த்தமா. கெடப்போகிறார்னு அவருக்கே தெரியணுமா. எப்படியாப்பட்ட துன்பம் வந்து அவர் கெடுவார்னு தெரியாது, ஆனால் அவர் கெடப்போகிறார் அப்படிங்கிறது அவருக்கே அது தெரியணுமா, கெடப்போகிறார்னு அர்த்தமா. தன் நெஞ்சமானது நடுநிலைமையிலிருந்து விலகி தவறு செய்பவன் யான் இதனால் கெடுவேன் என்பதையும் அறிந்து கொள்வானாக. அந்த தவறு செய்யும்போதே அவன் வந்து கெட போகிறாங்கிறத அவன் முதல்ல அறிஞ்சுக்கணுமா. ஒரு தவறு செய்யும்போது இந்த செயல் நாம் செஞ்சோன்னா நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கை கெடப்போகுது, நாம் ரொம்ப கீழான வாழ்க்கைக்குள்ளே போக போகிறோம் அப்படிங்கிறத வந்து அவன் அறிஞ்சுக்கணுமா. அறிஞ்சாலும் அறியலைனாலும் அதுதான் அப்படி தான் நடக்குமா. தன் நெஞ்சம் நீதியை விட்டுவிட்டு அநீதி செய்ய எண்ணினால் அதுவே தான் கெடப்போவதற்கு உரிய அறிகுறியாகும். அவன் கெட்டு போகிறான் அப்படிங்கிறதுக்கு நடுநிலை தவறி ஒருத்தன் வந்து ஒரு முடிவை ஒரு செயலை செய்கிறான் அப்படின்னா, அவன் நெஞ்சறிஞ்சு நடுநிலை தவறி ஒரு தவறை செய்கிறான் அப்படின்னா அவன் கெட்டு போகிறாங்கிறதுக்கான அறிகுறியான் அது வந்து. நடுநிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். அதான் நாம் வந்து நடுநிலை தவறி ஒரு செயலை அவன் செய்ய போகிறான் அப்படின்னு அவன் நினச்சிட்டாலே, செய்ய போகிறான் அப்படின்னு நினச்சிட்டாலே அவன் கெட்ட அழிய போகிறாங்கிறதே அவன் அறிஞ்சு தெரிஞ்சுக்கணுமா.